அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் 77-வது பிறந்தநாள் விழா திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் தொழிற்பேட்டையில் உள்ள டாஸ்மாக் குடோன் நுழைவாயில் அருகில் திருவள்ளூர் டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ். போஸ்கண்ணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாநில செயலாளர் ஏ.என். சிவக்குமார் மாலை அணிவித்து பொதுமக்கள் மற்றும் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்வில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ்.கே. ரமேஷ், செயலாளர் முரளி, துணைத் தலைவர் குணவழகன், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க தலைவர் ரோஹிணி குமார், பொருளாளர் செந்தில்நாதன், நிர்வாகிகள் குப்புராஜ், ராஜ், சீனிவாசன், பாலசுந்தரம், சீனிவாசன், ரகு, வினோதன், கண்ணையா, சண்முகசுந்தரம், இளையராஜா, சங்க முன்னோடிகள் யஸ்வரன், அன்பு, சண்முகம், கருணாகரன், பாக்கம் பிரபா, பாஸ்கர், உகார், கார்த்திக், வைரம், லோகநாதன், மணிமோகன், நீலகண்டன், ரில்யா, சிக்லிங் பாலமுருகன், பச்சையப்பன், பிரின்சிலி, ராஜசேகரன், செல்வம், திருமலை, அருள், ஆறுமுகம், குணசேகரன், சசிகுமார், சிவக்குமார், செங்கையன், பாபு, சீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.